விஷாலுக்கு கல்யாணம் அப்படின்னு சமீபத்தில் ஒரு நியூஸ் வெளியே வந்துச்சுங்க. இவருடைய உறவுக்கார பெண், அதுவும் ஆந்திர பெண்ணை தான் விஷால் வந்துட்டு மணக்க போறாரு அப்படின்ற மாதிரி பல செய்திகள் வெளியே வந்துச்சு. ஆமா, இது எல்லாமே உண்மைதான். ஏன்னா இந்த செய்தியை வெளியே சொன்னது விஷாலோட அப்பா தாங்க. அதைத் தொடர்ந்து விஷாலுக்கு எப்படியோ முப்பத்தெட்டு வயசுலயாவது கல்யாணம் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய ரசிகர்கள் எல்லாருமே பெருமூச்சு விட்டாங்க. அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விஷாலுக்கு ஏகப்பட்ட கடன் பிரச்சனைகள் இருந்து வந்துட்டு இருக்கு. விஎஃப்எஃப் பிலிம் ப்ரொடக்ஷனை நடத்தி வந்துட்டு இருக்க நம்மளுடைய விஷாலுக்கு பட தயாரிப்புல நிறைய பிரச்சனைகள் இருந்ததுனால இவருக்கு கடன் சுமை அதிகரிச்சிருக்கு. அது மட்டும் அல்லாமல் இவர் தீராத முதுகு வலியாலும் வந்துட்டு அவதிப்பட்டு வந்துட்டு இருக்காரு. பல நாட்கள் வந்துட்டு வெளிநாட்டில் மருத்துவமனைக்கு சென்று வந்திருக்காரு அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப குறிப்பிட வேண்டிய விஷயங்க. இது பத்தாதுன்னு தற்போது சிம்பு இவருக்கு ஒரு புதிய பிரச்சனையை கிளப்பி விட்டிருக்காரு. அன்பாதவன் அசராதவன் அடங்காதவன் அப்படின்ற படத்துல சிம்புவுக்கு வந்துட்டு அவதூறு பரப்பியதாக விஷால் மீது சிம்பு அவர்கள் வழக்கு தொடர்ந்திருக்காரு. இதனால வந்துட்டு விஷால் கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் இழப்பீடு கட்டுவதற்கு நேரிடும் அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளிவந்திருக்கு. அது மட்டுமல்ல, இழப்பீடு கட்ட தவறினால் சிறைக்கும் செல்ல நேரிடும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு பேசி வந்துட்டு இருக்காங்க. மைக்கேல் ராயப்பன் அப்படின்ற ஒரு தயாரிப்புல தான் இந்த ட்ரிபிள் ஏ படம் வந்துட்டு வெளியே வந்துச்சு. இந்த படத்துல வந்துட்டு நம்ம சிம்புவுக்கு எட்டு கோடி சம்பளம். ஆனா சம்பள தொகை ஒரு கோடியே ஐம்பத்தொரு லட்சம் மட்டும்தான் சிம்பு பெற்றுக்கொண்டதாகவும் மீதமுள்ள சம்பள தொகையை கொடுப்பதாக கொடுக்க வேண்டும் என்றும் சிம்பு அவர்கள் தயாரிப்பாளர் சங்கத்துல முறையிட்டாரு. இதே மாதிரி வந்துட்டு நம்ம மைக்கேல் ராயப்பன் அவருடைய பங்குக்கு சிம்பு மீது பல பிரச்சனைகள் இருப்பதாகவும் அவரால் தான் இந்த படம் நஷ்டத்துல போச்சுனோ, அதனால மீதி சம்பளத்தை கொடுக்க முடியாது, அதை வந்துட்டு சிம்பு ஏத்துக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. இதனால நம்மளுடைய விஷால் வந்துட்டு தயாரிப்பாளரான மைக்கேலுக்கு வந்துட்டு சாதகமா பேசியிருந்தாரு. இதனால கடுப்பான நம்மளுடைய சிம்பு அவர்கள் விஷால் மீது வந்துட்டு தற்போது அவதூறு பரப்பியதாக வழக்கு போட்டிருக்காரு. தயாரிப்பாளர் சங்க தேர்தலில் வந்துட்டு விஷாலுக்கு எதிராக நான் செயல்பட்டேன், அதை மனசுல வைத்துக் கொண்டுதான் விஷால் வந்துட்டு எனக்கு எதிராக பேசியிருக்காரு அப்படின்னு தயாரிப்பாளர் சங்க தலைவரான விஷால் மீது நம்மளுடைய சிம்பு வந்துட்டு அவதூறு போட்டிருக்காரு. என் பெயர் கெட்டு போனதற்காக ஒரு கோடி ரூபாய் எனக்கு மான நஷ்டம் தர வேண்டும் என்றும் வந்துட்டு அந்த மனுவில் நம்மளுடைய சிம்பு வந்துட்டு தெரிவிச்சிருக்காரு. தற்போது நீதிபதிகள் இது குறித்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இது குறித்து வருகின்ற பதினெட்டாம் தேதி இந்த வழக்கை தள்ளி வைத்திருக்காரு. அது மட்டுமல்லாமல் இந்த வழக்கு தொடர்ந்து மிக விரைவிலேயே விஷால் அவர்கள் மனு தாக்கல் செய்ய வேண்டும், அப்படி இல்லைன்னா அவர் கைது செய்ய நேரிடலாம் அப்படின்னு வந்துட்டு நிதித்துறை சார்ந்த வட்டாரங்கள் பேசி வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே கடன் சுமை, நடுவுல வந்துட்டு கல்யாணம் வரப்போகுது, இது மட்டும் இல்லாம முதுகு வலி, இதுக்கு நடுவுல ஒரு கோடி ரூபாய் வந்துட்டு அபராதம். நம்ம விஷால் எப்படி தான் சமாளிக்க போறாருன்னு தெரியலங்க. இதனால விஷால் ஃபேன்ஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்பவே மன கஷ்டத்துல இருந்து வந்துட்டு இருக்காங்களாம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.